ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற தைப்பூச பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினேழாம் தேதி வருது. நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து பதினைந்தாம் தேதியோட முடியுது. பதினைந்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட டைமிங்ஸ் கொடுக்கறது முடியுது. இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன ஏதுங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின ப்ரொசீஜர் வந்து தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. அப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்களும் கூட கொடுக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன் இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இந்த ஃபோர் இயர்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதை பற்றிலாம் நல்லாவே தெரியும். சரிங்களா? கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து கோரிக்கை அனுப்புகிறீங்களோ உங்கள் ஊர் பேர் போட்டு மறக்காமல் அனுப்புங்க, அதுவும் மறந்துடாதீங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு தைப்பூசத்துக்கு எல்லாரும் பயங்கர ரெடியாக இருப்பீங்க. தைப்பூசம் முடியறக்குள்ளே என்னென்ன விஷயமெல்லாம் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான பிளானிங்ஸ்லாம் வந்து பண்ணி போயிட்டுருப்பீங்க. சில பேர் இந்த வழிபாடு நீங்கள் இவ்வளோலாம் சொல்லியிருக்கீங்க, இருந்தும் கூட ஒன்று கூட என்னால் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு சங்கடப்படுறவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவுமே கை கொடுக்குற விதமாக இருக்கனால இதை கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுங்க. அதுவும் தைப்பூசத்தில் முருகனோட அருளால் இந்த விஷயமெல்லாம் நம்ம செய்யும் போது செம சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் நீங்கள் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ராஜி அக்கா. போன முறை நவமூலிகைக்கு நான் வந்து அவர் எப்படியாச்சும் ஜெயிலேருந்து வந்துடணும், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடணும்னு சொல்லி பேர் கொடுத்துருந்தேன். அதே மாதிரியே அவர் வந்துட்டார் அக்கா, வெளியில் வந்துட்டார். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்துட்டார். நான் இவ்வளோ நாள் போட்டிருக்கிறேன், எல்லாமே எனக்கு நடந்திருக்குது ராஜி அக்கா. உங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னொன்று என்னென்னாக்கா, இப்போ இந்த முறை நான் வந்து எனக்கு எப்படியாச்சும் இங்கே ஸ்டூடெண்ட் வீசா முடிஞ்சு ரெண்டு வருஷம் வீசா கிடைக்கணும், பிஎஸ்டபிள்யூ வீசா. அது மட்டும் இல்லாமல் அவரும் லண்டன் வந்து சேரணும், இங்கே வரணும், அவரும் அப்ளை பண்ணி அப்படின்னு அந்த ரெண்டு ஒரு ரெண்டு விஷயத்துக்காக தான்க்கா இந்த முறை நான் நவமூலிகை யாகத்துக்கு பேர்கள் கொடுக்குறேன். பார்ட் டைம் ஜாப்லேருந்து எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயம் நடந்தது வரைக்கும் எனக்கு எல்லாமே நடந்திருக்கு. நான் நம்புகிறேன் அக்கா, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Thanks அக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா இப்போ எப்படி இது எல்லாமே நடந்துச்சோ அதே போல் இன்னும் பேலன்ஸ் இருக்க விஷயங்கள், இன்னும் நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே வராகி அன்னை நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குமே இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அந்த விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா, இன்னையிலேருந்து தொடங்கி தைப்பூசம் முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தைப்பூசம்னாலே வருஷம் வருஷம் ஒரு வேண்டுதல் வந்து எல்லாரும் வச்சுப்பாங்க. இந்த வருஷம் நம்ம கேட்குறது அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு நடத்தி கொடுத்துடணும். அது பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருக்கும், அது நடக்காமல் இருக்கும். அப்போது இந்த மாதிரி டைமிங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த முக்கியமான நாள் இந்த தைப்பூசத்துக்கெல்லாம் வந்து பயங்கரமான பவர் வந்து இருக்குங்க. நார்மலாக நம்ம கேட்குற நாளை விட இந்த நாளெல்லாம் வந்துட்டு செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நடக்காத விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும் நமக்கே. அதனால தான் இந்த மாதிரி நாட்களெல்லாம் வந்து யோசித்து எல்லாம் வேண்டிப்பாங்க. ஸோ இப்படி நீங்கள் வேண்டுறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஒரு மாதிரி வகையான வே விரதமெல்லாம் இருப்பாங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களால் முடிஞ்சதை அவர்கிட்ட வேண்டிட்டு நல்லா மனசார வேண்டிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற டெக்னிக் வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு முறை தான். பட் இதை செய்யறதுக்கு சில ரூல் இருக்குது. ரூல் மீன்ஸ் எப்பவும் போல் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இந்த முறையை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரை, சரிங்களா? இதுக்கு வந்து கவுண்டிங் இருக்குது, இவ்வளோ தடவை தான் அதை சொல்லணும். அதாவது ஒரு மந்திரம் இருக்குது, முருகனோட நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் வர பீஜ மந்திரத்தில் ஒரு வரி தான் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வரி இது. இந்த பீஜ மந்திரம் ஒரு வரி லைனை வந்து நீங்கள் சொல்லி, இந்த மந்திரத்தை சொல்லி எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் இல்லை, எவ்வளோ விஷயம் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதை வந்துட்டு எவ்வளோ வாட்டி சொல்லணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே, ஏன்னா நாளைக்கு தைப்பூசங்கிறது உங்களுக்கு செவன் தேர்ட்டி சம்திங் பூச நட்சத்திரம் முடியுது, சரிங்களா? இருந்தாலும் அதோட பவர் வந்துட்டு நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு கண்டினியூ ஆகும். அதனால் இதை வந்து நீங்கள் எப்படி பிரித்து சொல்ல முடியுமோ, எப்படி யோசித்து சொல்ல முடியுமோ, நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளேயாச்சு இந்த விஷயத்த செய்யுங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் விட்டு சொல்லும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் நம்ம ஜாஸ்தியாக ஆயிரத்துக்கும் மேலே வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன் நான், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஓம் நமோ பகவதே சரவண பவாய. இதுதாங்க சிம்பிளாக ஒரு வாட்டி சொன்னாலே அப்படியே மனசில் நமக்கு பதிஞ்சிரும். ஓம் நமோ பகவதே சரவண பவாய. இந்த மந்திரம் வந்துட்டு முருகனோட நிறைய பீஜ மந்திரத்தில் வர ஒரு வரி லைன் இது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரவண பவ நாமம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை வந்து இப்படி சொல்லிட்டு வாங்க, எதை நினச்சி வேணாலும் நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது தடவை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், இது என்ன கவுண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது சம்மந்தமே இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் இது வந்து ஒரு காரிய சித்தி எண். இந்த காரிய சித்தி எண்ணில் நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி அந்த கவுண்ட்டை வந்து நீங்கள் நிறைவு பண்ணாலும் கண்டிப்பாக அது கைகூடி வரும் அப்படிங்கிற ஒரு அனுகூலம் இருக்க போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வாட்டி இதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த கவுண்ட்டு படி நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இந்த அளவுக்கு நம்ம சொல்லணுன்னா ஒரே டைமில் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் உட்காந்து சொல்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. சில பேர்த்துக்கு முடியும், சில பேர்த்துக்கு முடியாது. அதனால் என்ன வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பீங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்காவோ ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு நூறு வாட்டி சொல்கிறது, இந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் வச்சு நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளவாச்சு இந்த மந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வாட்டி சொல்லணும். கையில் அரிசி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கீங்கனாலும் எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து நம்ம இதை சொல்லணும். சொல்லும் போது கையில் அரிசி வச்சுக்கணும். எத்தனை முறை சொல்கிறீங்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வாட்டி சொல்லணும்னு நம்ம சொன்னோம் இல்லையா?
அத்தனை முறைக்கும் அரிசியை கவுண்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது அரிசியும் நமக்கு வேணும். புரிஞ்சுதுங்களா? ஒரு மந்திரத்துக்கு ஒரு அரிசி வீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வாட்டி நீங்கள் சொல்கிறதுக்கு அவ்வளவு அரிசி நமக்கு தேவைப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது அரிசி நமக்கு தேவைப்படும். ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லும்போது நூ நூறு தடவை சொல்கிறீங்களா? ஒரு மந்திரத்துக்கு ஒரு அரிசி வீதம் கவுண்ட் பண்ணிகிட்டே சொல்லுங்கள். இப்படி வந்து நீங்கள் எடுத்து எடுத்து அது பத்திரமா வச்சுக்கோங்க. நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிருங்க. மனசார நம்பிக்கையோடு அந்த விஷயமெல்லாம் செய்யுங்க. ஏன்னா தைப்பூசம்ங்கிறது எவ்வளோ ஒரு அனுகூலமான ஒரு நாளுங்கிறது நமக்கு தெரியும். என்ன நினச்சி கேட்குறீங்களோ மனமுருகி நம்ம மனசார நம்பி கடவுள்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக செய்வாங்க. அதே போல் இன்னொரு விஷயங்க, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. ஏன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், எப்போவுமே நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கடவுள்கிட்ட கேட்கும் போது நம்பிக்கையோடு நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் உங்களையும் மீறின நம்பிக்கையை அவங்க மேலே வச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். அதாவது என்னென்னா, நீ கண்டிப்பாக எனக்கு செய்வ, நீ கண்டிப்பாக எனக்கு கொடுப்ப, நீ கொடுத்துருவப்பா எனக்கு தெரியும், நீ எனக்கு செஞ்சிருவப்பா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீங்கள் செய்வீங்க, நீங்கள் செய்வீங்க, நீங்கள் செய்வீங்கன்னு நம்ம சொல்ல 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 நம்ம அதை நினைக்க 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 அவங்களே வெறுத்து போய் என்ன அந்த பொண்ணு நம்மளை விடவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தானாக வந்து நமக்கு செஞ்சுருவாங்க. நம்மளையும் என்ன நம்பிக்கை, அதனால தான் கடவுள் மேலே வைங்க. அந்த நம்பிக்கை அதீதமானதாக இருக்கணும். சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு அந்த விஷயமெல்லாம் செய்யுங்க. இந்த அரிசியை வச்சு கவுண்ட் பண்ணி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும் போது இந்த அரிசியை நம்ம கடைசியில் என்ன பண்ணணும்னா, வாயில்லாத ஜீவன்களுக்கு மரத்தடியில் எங்கேயாவது போடுங்க. எறும்போ இல்லை பறவைகளோ ஏதாவது ஒன்று சாப்பிடும். அந்த பறவைகள், அந்த வாயிலா ஜீவன்கள் நமக்காக வேண்டி நம்மளோட பிரார்த்தனை சக்ஸஸ் ஆகணும்னு அவங்களும் சேர்ந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அதை மனசார சாப்பிடுவாங்க. நம்மளோட கர்மாக்கள் தான் பல விஷயங்களை தடுத்து நிறுத்துது. அந்த கர்மாக்கள் அழியறக்கு அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால இந்த முறையை இப்படி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் சக்தி வாய்ந்த முறை. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். கைமேல் வந்து பலன் கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.